தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு ஆகியோர் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவிலுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி செலவில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய தங்கத்தேரின் வெள்ளோட்டத்தினை தொடங்கி வைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டிற்கான சட்டமன்ற மானிய கோரிக்கையின் போது பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு புதிய தங்கத்தேர் ரூபாய் எட்டு கோடி செலவில் உருவாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு புதிய தங்கத்தேருக்கான பணிகள் தொடங்கப்பட்டு பதினோரு கிலோ தங்கம், இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கிலோ வெள்ளி, முன்னூத்தி எழுபது கிலோ செப்பு பயன்படுத்தப்பட்டு ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி செலவில் புதிய தங்கத்தேர் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் உயரம் பதினோரு புள்ளி ஐந்து அடி, அகலம் ஐந்து அடி, நீளம் ஆறு புள்ளி ஐந்து அடி ஆகும். இத்திருக்கோயிலுக்கு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள தங்கத்தேரின் வெள்ளோட்டத்தினை இன்று மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி மற்றும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் டி ஜே கோவிந்தராஜன், ஆ கிருஷ்ணசாமி, துரை சந்திரசேகர், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் திரு பி என் ஸ்ரீதர், கூடுதல் ஆணையர் டாக்டர் ராசுகுமார், திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஆ ராஜ்குமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு உமா மகேஸ்வரி, இணை ஆணையர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், திருக்கோவில் பரம்பரை அறக்காவலர் திரு அஞ்சன் லோகமித்ரா, செயல் அலுவலர் பிரகாஷ் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திருக்கோயில்கள் தோறும் எங்கனும் மகிழ்ச்சி கடலில் பக்தர்கள் கோஷம் ஒருபுறம் என்றால், திருக்கோயிலில் ஆலய மணி ஓசை ஒருபுறம் என்றால், தீப ஆராதனைகள் மறுபுறம் என்றால், தெப்பக்குளங்கள் சீரமைப்பு ஒருபுறம் என்றால், திருக்கோயிலுடைய திருத்தேர்கள் பழுது நீக்குதல் ஒருபுறம் என்றால், திருக்கோயிலில் பக்தர்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு மரத்தேர்கள் புதிதாக உருவாக்குவது ஒருபுறம் என்றால், திருக்கோயில் பயன்பாட்டிலே இருந்த ஏற்கனவே அறுபத்தி எட்டு தங்கரத திருத்தேர்களும் அதேபோல் வெள்ளி ரதம் ஐம்பத்தி ஐந்து திருக்கோயிலுக்கு சொந்தமான திருத்தேர்களும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பன்னிரண்டு திருக்கோயிலுடைய தங்கரதங்கள் பக்தர்கள் நேர்த்திக்கடனுக்கு செலுத்தப்படாத சூழ்நிலையில் இருந்ததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துறையினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த ராமேஸ்வரம் திருத்தேரையும் பத்தாண்டுகள் ஓடாமல் இருந்த சமயபுரம் திருத்தேரையும் எட்டு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த கோட்டை மாரியம்மன் திருத்தேரையும் ஓட்டிய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு சாரும். ஓடாத திருத்தேரை அன்றைக்கு கலைஞர் திருவாரூர்.